ஆலா யயில் வேலடியிற் பணிவார் கோலாட் பிறரைக் குறிசெய் தழியார் மாலார் சமனால் மருகார் பகையால் மீளார் வினையால் வெருவா ரவமே. இது கந்தர் அனுபூதியோட 100வது பாடல். இந்த பாட்டோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ படிக்கிறோம்ல கந்தர் அனுபூதி, இதனால் நமக்கு என்ன கிடைக்கும்? அடுத்து நாம் வந்து வாழ்த்து படிக்க போகிறோம். அதாவது கந்தர் அனுபூதியோட கடைசி பாடல். இந்த பாட்டு எதுக்குன்னா நம்ம கந்தரை வாழ்த்துறோம், சரிங்களா? வாழ்வார் ரருவாய் மகிழ்வார் பலரும் தாழ்வார் கருளும் தமனி அலையோ பேழ்வா யரவும் பிறைவெல்லிர குஞ்சூழ்வார் செடையார் தொழுதே சிகனே. இந்த ரெண்டு பாட்டு, சரிங்களா? கடைசி பாட்டு கந்தர் அனுபூதியில நாம் வந்து கந்தர் அனுபூதி முடிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அப்போ வந்து இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்பீங்களா, ஏமா கந்தர் அனுபூதி படிக்கணும் படிக்கணுன்றியா, அதனால் நமக்கு என்ன அப்படின்னா, மொத்தமாக நீங்கள் தினமும் தினமும் இதுக்கே டைம் டெடிகேட் பண்ணி கந்தர் அனுபூதி படிக்கணும் படிக்கணும்னு இந்த 101 பாட்டு தினமும் படிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை பணிந்தாற் போல, சரிங்களா? முருகன் கையில் இருக்க வேல், மயில், சேவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லானது, சரிங்களா? அந்த முருகனை நம்ம கும்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கோள், நம்ம கோள்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்க நம்ம செஞ்ச கர்ம வினையினால நமக்கு அதை சரி செய்யறதுக்கான நாள் வரும்போது சாமி என்ன பண்ணுவாரா, அதை கம்மி பண்ணிடுவாராம், சரிங்களா? ரொம்ப கம்மி பண்ணிடுவார். அடுத்தது வந்து நம்மள வந்து இப்போ அந்த கர்ம வினையினால தான் என்ன ஆகுது, நம்ம மேலே பகையும் இருக்கு. நிறைய பேர் வந்து செய்வினை, பில்லி, சூனியம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எதுவுமே நம்ம கிட்ட வராது, சரிங்களா? கடைசியில வினை, எந்த வினையா இருந்தாலும், எப்பேற்பட்ட கர்மாவா இருந்தாலும், நிறைய வினை சொல்றாங்க. இப்போ வந்து பெண் சாபம், அந்த சாபம், இந்த சாபம், நிறைய வினை சொல்றாங்க. எந்த வினையாக இருந்தாலும் இந்த பாடல்கள் படித்து கொண்டே வர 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வினையோட தாக்கம் கம்மியாகி உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆக பல வாய்ப்புகள் முருகன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல சொல்றாங்க. வாழ்த்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த கந்தர் அனுபூதி தினமும் பாராயணம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு 108 நாள் பாராயணம் பண்றீங்க அப்படின்னா, கந்தரோட அருள் மட்டும் இல்லையப்பா, வேல், மயில், சேவல் அது மட்டும் இன்றி முருகன் மட்டுமின்றி முருகனுடைய தந்தையான சிவனுடைய அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து முருகனை கும்பிட்டாலும் சிவனை கும்பிட்டாலும் எவ்வளவு பலனோ, இந்த கந்தர் அனுபூதி படிக்க படிக்க உங்களுக்கு வந்து தகப்பன், தாய், அதுக்கப்புறம் இல்லாம அவங்களோட பையன் முருகனுடைய அருளும் இந்த சேர்ந்து வந்து இந்த கந்தர் அனுபூதியினால கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எங்க அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி. நீங்க இவ்வளவு நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. கந்தர் அனுபூதி இதோட முற்றிட்டு நாம அடுத்த பாடல் பார்க்கலாம். மிக்க நன்றி.